தான். உங்க ஐடி எனக்கு வரும். அப்படியா? நன்றி நன்றிண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி. ம். ம். உங்களுக்கு உங்களுக்கு மூக்குத்தி ரொம்ப அழகா இருக்கு. அப்படிங்களா? நன்றி நன்றி. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. Hi hi. அடி அருந்ததி. எப்படி இருக்கு அந்த சாங்? வணக்கம் வணக்கம். அந்த டைலாக் எப்படி இருக்கு பாத்தீங்களா? அக்கா சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? புதுசா வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. எங்க அண்ணி விடுகதை போட்டாங்க. அப்புறம் ஆளே காணோம். எங்க போனாங்கன்னு தெரியல. ஓடிட்டாங்களா நானு. இங்கிலீஷ்ல இருக்கு. தங்கள் பெயர், தங்கள் ஊர். என் பேர் வந்து கோம்லா. எங்க ஊர் பேர் வந்து வேலூர். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? நான் மட்டன் மட்டன், சோறு சோறு, மோர் மோர், ரசம் ரசம் சாப்பிட்டேன். மதியம் வந்து மட்டன் குழம்பு சாதம் சாப்பிட்டேன். இப்போ வந்து மோர் குழம்பு சாதம் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்ஸ்டாகிராம் ஐடி என்ன பெயர் வரும்? அது வந்து கோம்லா மம்தா வரும். ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும் அதுல. அது எதுன்னு நீங்களே கண்டுபிடிங்க. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ் சொல்லுங்க. டைலர் அம்மா எங்க போனீங்க? டைலர் அம்மா இங்க தான் இருக்கேன். எங்கேயும் போல, இங்க தான் இருக்கேன். பத்திரமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் வேலூர். வேலூர்ல எங்க? நீங்க எங்க இருக்கீங்க வேலூர்ல? ஹாய் சூப்பர், நன்றி நன்றி. அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி பெயர் கோம்லா. சகோதரர் ஒருத்தர் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அது ஃபுல் நேம் போடுங்க, அப்பதான் அவங்களுக்கு தெரியும். கோம்லா மட்டும் போட்டீங்கன்னா எப்படி தெரியும்? ஹாய் ஹாய். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ் சொல்லுங்க. அசோக் தேவி லைவ் போடுவதே இல்லையா? அவங்க போடுறாங்க, லேட்டா போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் லேட்டா போடுவாங்க. அண்ணி அவங்க வந்து 9:30க்கு 9:45க்கு போடுவாங்க. இப்போதான் அவங்க கடையிலேருந்து வந்திருப்பாங்க. வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போடுவாங்க. பாவம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. நீங்கள் டைலரா? ஆமாம் ஆமாப்பா, டைலர் தான், லேடிஸ் டைலர். ஹாய், நல்லா இருக்கேன் டைலர் அம்மா. நன்றி நன்றி. இங்கிலீஷில் இருக்கு. பசங்க ட்ரெஸ் தைப்பீங்களா? எல்லா ட்ரெஸ்ஸும் தைப்போம். டிசைன் ப்ளவுஸ், டிசைன் ப்ளவுஸ் தைப்போம், சாதா ப்ளவுஸ், சுடிதார், யூனிஃபார்ம், லேடிஸ் ட்ரெஸ் மொத்தமே தைப்போம். ஹாய் சசி செல்வி டைலர் புரி. ஹாய், எப்படி இருக்கீங்க? நீங்க அப்படின்னா புரியலையே எனக்கு. இங்கிலீஷ்ல இருக்க, தமிழ்ல சொல்லுங்க. கோணவட்டாவா? சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் வந்து குடியாத்தம், வேலூர் பக்கத்துல குடியாத்தம்.